காக்கா முட்டை ஆயா வீட்டுக்கு வெளியில தான் இருக்கும்.
வாங்க வாங்க.
காக்கா முட்டை படத்தை பார்த்ததுல இருந்து அந்த பீஸா சாப்பிடணும் தோணிட்டே இருக்கு.
குடமிளகா. ஆ சாப்பிட்றதுக்கு முந்தி மோந்து பார்க்காதடா.
ஐயா நூல் நூலா வரும் பீஸால.
கெட்டு போனதாண்டா நூல் நூலாக வரும்.
ஐயா இனிப்பாவே இல்ல.
தோசை எப்படின்னா இனிப்பாக இருக்கும், புளிப்பாக இருக்கும்.
தோசையா? தூ தூ
சரி பாபு, நான் சின்ன பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு என்னை கற்பழிக்க வருவான். அந்த பக்கம் திரும்பி படுத்துருப்பேன்.
ஆ
முந்தானியை பிடிச்சி இப்படி இழுப்பான். அட பாவி, நான் பாட்டிடா.
முப்பது வயசுல பாட்டி நீங்க பாத்துருக்கீங்களா? அங்க பாருங்க, இப்ப இருக்கிற தமனா. நான் சிறுத்தை என்னத்தை பார்த்துட்டு இருக்கிறேன்?
வியாபாரம் ஆத்தா தோசை பீஸா.
என்னது பீஸாவா? ஆமா, நம்ம காக்கா முட்டை ஆத்தா சொல்ற பீஸா.
ஆ அது எங்கே இருக்கு?
வணக்கம் போலே. நானும் குட்டி சிறுத்தையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காக்கா முட்டை படம் பார்த்துட்டு இருந்தோம். படத்தை பார்க்கும்போது நம்ம என்னதான் போயிட்டு பீஸா சாப்பிட்டாலும் நம்ம காக்கா முட்டை ஆயா சொல்ற பீஸா சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் சிறுத்தையும் அப்படியே கிளம்பி உடனே வேங்கு வேங்குன்னு காரை எடுத்துட்டு அப்படியே சென்னைக்கு வந்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு காக்கா முட்டை ஆயா வீட்டுக்கு வெளியில தான் இருக்கும். உள்ள ஆயா வந்துட்டு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க தெரியல. இப்போ ஆயா வந்துட்டு இந்த பீஸா சுட சொல்லி சாப்பிடாம இன்னைக்கு போறது இல்லை. என்ன தலைவரே, போலாமா?
ஆ போமா.
வாங்க உள்ள போவோம்.
ஆயா
ஆயாவோட வீடு தான் பாருங்க. இது ஆயா வீடு.
வாங்க வாங்க.
உள்ள வாங்க. ஆயா
ஆயா எங்க?
ஆ
நல்லா இருக்கீங்களா?
ஆயா அங்கே தான் இருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
ஆயா அங்கே தான் இருக்கு.
ஆயா நல்லா இருக்கீங்களா? இந்த காக்கா முட்டை படத்தை பார்த்ததுல இருந்து அந்த பீஸா சாப்பிடணும் தோணிட்டே இருக்கு.
ஆ நல்லா இருக்குப்பா. ஆ ஆ
இந்த ப இந்த படத்துல எப்படி பீஸா செஞ்சிருக்கீங்களா அதே மாதிரி செஞ்சு கொடுங்க எனக்கு.
இந்த இது மாதிரி செஞ்சு விடுங்க ஆத்தா.
ஆ அதே மாதிரி செஞ்சு தரேன் இப்போ.
ஆ என்ன வேணும்?
செஞ்சு தரீங்களா? என்னென்ன வேணும்?
குடமிளகா, வெங்காயம்,
குடமிளகா, வெங்காயம்,
வெங்காயம்,
தக்காளி,
அப்புறம்
தக்காளி, பச்சை
ஒரு பச்சை மிளகா,
பச்சை மிளகா,
மிளகா ஒன்று.
ஒரு எண்ணெய்,
எண்ணெய், அப்புறம் வேற என்ன மாவு வேணுமாய்யா?
மாவு
மாவு.
ஆ இருக்கு. மாவு இருக்கு. ஆமா, தோசை தான் ஆயா சுட்டுட்டு
அதான் ஆத்தா வச்சு.
மாவு மாவு இருக்கு.
இருக்காங்க உள்ள இருக்கு. ஆ ஆ
எண்ணெய் வாங்கிட்டு குடமிளகா, வெங்காயம், தக்காளி,
ஆ ஆ
சின்ன மிளகா.
ஆ சரிங்கய்யா. இப்போ வாங்கிட்டு வந்துடலாம். போயிட்டு
ஆ
ஆ
போயிட்டு உடனே வாங்கிட்டு வந்துடுறேன். அதை ரெடி பண்ணிக்கிட்டே இருங்க. அதை வந்துடுறேன் அஞ்சு நிமிஷத்துல.
ஆ
ஐயா பக்கத்தில் உள்ள கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன் எல்லாத்தையும் நீங்கள் சொன்னதை.
ஆ வா வா. ஆ ஆ ஆ
எண்ணெய், வெங்காயம், தக்காளி, குடமிளகா, பச்சை மிளகா எல்லாம் வாங்கியாச்சு.
எடுத்து வை ஒன்று.
எடுத்து வைக்கணுமா?
ஆ
எடுத்து வச்சிடுறேன். குடமிளகா, தக்காளி,
பச்சை மிளகா.
சின்ன மிளகா.
இதோ இருக்கு பச்சை மிளகா, பச்சை மிளகா. ஐயா உங்க படத்துல வர மாதிரி ரெண்டு ரூபாய்க்கு தக்காளி, ரெண்டு ரூபாய்க்கு வெங்காயம் கேட்டேன்.
ம்
கடைக்காரன் மேல கடைக்காரன் மேல கீழே பார்த்துட்டு நான் அடிக்க வரான் உடனே. எந்த காலத்துல இருக்குன்னு கேட்கறான் ஐயா என்னைய.
ஆ இது அஞ்சு நாளாக ஏறி போச்சு தக்காளி.
பாரு, அஞ்சு நாளா ஏறி போயிடுச்சா? அது தெரியாம போயிடுச்சு எனக்கு.
ஆ
இப்ப செய்ய ஆரம்பிச்சிடலாமாயா? இப்ப என்ன அடுப்பு இங்கே வச்சிட்டீங்களா? இப்ப பத்த வச்சிடலாமா?
ஆ ஆ
சீக்கிரம் செய்யுங்க, எனக்கு ஆர்வமா இருக்கு. அப்பா கேஸு. ஐயா ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க?
ம் போட்டோவை காட்டு.
போட்டாவா? இந்தாங்க, இந்த பீஸா தான்.
யாரு?
ஆ பா அது அப்படியே கையில் பிடி.
எப்படியோ பிடிச்சிக்கணுமா?
ஆமாம். வெங்காயம், தக்காளி, குடமிளகா.
ஆ ஆ ம் ரவுண்ட்.
ஆ இந்தாப்பா, இதை பிடி.
இப்போ பா பாட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாட்டிக்கு இப்போ வந்து எண்பத்தி நாலு வயசு ஆகுதாம்மா. ஆனால் இது வந்துட்டு முப்பது வயசுல பாட்டியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு ஆயா வந்து படத்தில் நடிக்க வந்திருக்கு. அப்பயே நடிக்க வந்திருந்தாங்கன்னா இப்போ இருக்கிற தமனா அப்புறமேட்டுக்கு த்ரிஷா இவங்களுக்குலாம் வந்துட்டு போட்டியாக வந்திருப்பாங்க பாட்டி அப்பயே.
எங்கேயோ ஆயா போயிடும். ஆ
பாருங்க, உண்மையாக சொன்னால் நம்ப மாட்டீங்க, எவ்வளோ அழகா இருக்காங்க.
ஆ
நீங்கள் அப்பயே வந்திருக்கணும் ஆயா, நீங்கள் படத்துக்கு நீங்கள் லேட் ஆகிட்டீங்க. பாருங்க, கடைசியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கம் கும்பகோணம் பக்கம் கும்பகோணமா இங்கே இவ்வளோ தூரம் சென்னைக்கு வந்திருக்காங்க படத்துக்காக.
ஆ
ம்
பீஸா கல் வந்துருச்சு.
இது இது எப்படி விட்டோம்?
ம் ஏய், இதை பார்த்து தான் பாட்டி செய்யணும், இப்படி வச்சுக்கணும்.
ம் ம் ம்.
ம்
அப்படியே எண்ணெயை ஊற்றிட்டு.
ஐயா அதில் வர மாதிரி நல்லா பெருசாக போடுங்க பீஸா, அப்போ தானே நிறைய வைக்க முடியும்.
ஆ அதை காமி.
ஆ ஆ ஆ.
இதோ
ஆ
இப்போ என்ன ஐயா போடணும் அடுத்து?
ம்.
ஆ ஆ
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா.
அவ்வளோதான். சாப்பிடணும். பீஸா சாப்பிட்றது இல்லை தலைவரே?
இல்லையா?
சிறுத்தை பீஸா சாப்பிட்டது இல்லையா? இப்படி தான் பீஸா செய்வாங்க பார்த்துக்க.
ம்.
ஆ ஆ ஆ
ஆ
ம்
ஐயா, இப்போ இது மாதிரி கடையிலலாம் கொடுப்பாங்களா?
இந்த வாரத்தில்
ஆ கடையில் இருக்குமே.
கடையில தருவாங்க.
ஆ முந்நூறுரூவாலாம் கொடுத்து என்னால் வாங்கி திங்க முடியாதாத்தா.
ஆ முந்நூறுரூவா. ஆ
நான் வேணா ஊற்றுட்டுமாயா?
ஏன் நானே ஊற்றுறேன்.
ம்.
நீங்களே ஊற்றுறீங்களா? சரி ஐயா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடித்த படம் இதுயா?
ம் பாப்பான்னு ஸ்ரீபிரியா எடுத்தா சொந்தமாக அந்த
ஆ
ஓ
படத்தில் நடித்தேன்.
பா
பாப்பானா?
பாப்பா
பாப்பா
நான் இன்னைக்கு போயிட்டு அந்த படத்தை நான் பார்க்குறேன்.
அது இருக்குதோ இல்லையோ,
இதில் எத்தனை எத்தனை படம் பார்த்துருக்கீங்க?
பாப்பா.
படம் நடிச்சிருக்கீங்க?
அது ஆயிரம் படத்துக்கு மேலே ஓடி போச்சு.
ஆ
ஆயிரம் படத்துக்கு மேலையா?
இப்போ ஏழு படம்.
ஆ
ஆமாம், இப்போ ஏழு படம் பண்ணியிருக்கேன்.
இப்போ ஏழு படம் பண்ணியிருக்கீங்களா? இப்போ ரீசெண்டாக என்ன படம் ஐயா பண்ணியிருக்கீங்க?
அது சொல்கிறா
பருத்தி
பாத்தியா?
பருத்தி.
பருத்தின்னு ஒரு படம் வருது.
ஆ
ஆ
சண்டைக்கு அப்புறம்னு ஒரு படம் வருது.
ஆ
அப்புறம் வந்து குஸ்தி குஸ்கியா யோகி
ஆ ஆ
கும்கி கும்கி
யோகி பாபு ஆ குக்கியா ஆ கும்கி
கும்கி கும்கி.
கும்கி இல்லை, இப்போ நடிச்சிருக்காங்களா படம்?
ஆ
அதான் அதான் கும்கி
ஆ
ம்.
அதில் பண்ணியிருக்காங்க.
ஆயா, அதில் என்ன ஆயா வருவீங்க?
யோகி பாபு நான் சின்ன பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு என்னை கற்பழிக்க வருவான்.
ஆ அந்த யானை.
நான் அந்த பக்கம் திரும்பி படுத்துருப்பேன்.
ஆ
தலை நிறையா பூ வச்சு பட்டு புடவை கட்டி
ஆ
தலைவர் பாருங்க என்னடா வேலை செய்யறாரு.
வந்து முந்தானியை பிடிச்சி இப்படி இழுப்பான்.
ஆ
டக்குன்னு திரும்பி பார்ப்பேன்.
ஆய்
ஆட பாவி, நான் பாட்டிடா அப்படின்னு.
பிடிச்சி விட மாட்டான்.
ஆயா பேரண்ட் பார்க்கும்போது தெரிஞ்சு விடுது.
அந்த படத்தை வச்சு பாரு.
பாட்டியா இருந்தா பரவாயில்ல பாரு அவரு.
இன்னும் படம் ரிலீஸ் ஆகல.
ஐயோ ரிலீஸ் ஆகலையே, ரிலீஸ் ஆயிடுச்சா?
ஆ ரிலீஸ் ஆயிடுச்சு.
சரி ஐயா, படத்துல ஈஸியா சுட்டீங்க, இப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்குது பீஸா.
ம்
பரட்டியை போட முடியல.
பெரட்டிலாம் போட மாட்டாங்களே அதுல,
ஆ
ஆஹா பரட்டி போடணும்.
பெரட்டி போடணுமா?
மூடி போட்டு.
ம்
பரட்டி போடணும்.
எந்த போட்டீங்க?
குளிக்கணும். நீ நடுவில் தீஞ்சு போச்சு.
இல்லைம்மா, தீயலம்மா, எண்ணெய் தான் நிறைய ஊற்றுனீங்க.
சரி ரெடி ஆயிடுச்சா போ ஐயா?
ஆயா ரெடி ஆயிடுச்சா?
ஆ ஆ
சரி சரி பரவாயில்ல. ஆயா ரெடியா?
தர்றா. ஆ சாப்பிடு.
சூப்பராக இருக்கு.
சாப்பிட்றதுக்கு முந்தி மோந்து பார்க்காதடா.
ஐயா பீஸா ஸ்மெல்லே வரலையே ஐயா. நூல் நூலா வரும் பீஸால.
விட்டு போனாதாண்டா நூல் நூலாக வரும்.
ஐயா இனிப்பாவே இல்லை.
தோசை எப்படின்னா இனிப்பாக இருக்கும், புளிப்பாக இருக்கும்.
தோசையா? தூ தூ, நான் துட்டு சேர்த்து வச்சு நான் பீஸா சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு உன் தோசை வேணாம்.
ஆ
இந்தா போலாமா?
போலாம் போலாம்.
சூப்பரா இருக்குதுங்க. இது
புட்டு வாயில் வை.
ஆ
வந்துட்டு பீஸா கிடையாது, ஆ காக்கா முட்டை படத்துல வரா மாதிரி ஆத்தா நம்ம ஆயா வந்து தோசை சுட்டு கொடுத்தாங்க. உண்மையா சூப்பரா இருக்கு. ரொம்ப நன்றிங்க ஆயா, ரொம்ப நன்றி.
ம்
இன்னைக்கு நமக்காக பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு ஸ்பெஷலா வந்துட்டு செஞ்சு கொடுத்தாங்க. அது மட்டும் ஆயா, நீங்க வந்துட்டு இப்ப நீங்க கும்பகோணத்துல இருந்தீங்கன்னு சொன்னீங்க. இங்க எத்தனை வருஷம் ஆகுது சென்னைக்கு வந்து?
சென்னைக்கு வந்து அறுபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
அறுபத்தஞ்சு வருஷம் ஆகுதா?
அட
எப்பாடி அறுபத்தஞ்சு வயசுனா அப்ப நீங்க வந்துட்டு இருபது வயசுல இங்க வந்துட்டீங்களா? இருபது
பதினெட்டு வயசுல வந்தேன்.
பதினெட்டு.
பதினெட்டு வயசுல இங்க வந்துட்டீங்க.
வந்துட்டு கும்பகோணம் போய் பத்து வருஷம் இருந்தேன்.
ம்
கும்பகோணம் போய் பத்து வருஷம் இருந்தீங்க,
அப்புறம் மறுபடியும் வந்துட்டேன்.
மறுபடியும் இங்க வந்துட்டீங்க. இப்போ நீங்க வந்துட்டு ஆயிரத்துக்கு மேல படம் நடிச்சிட்டேன்னு சொன்னீங்க. எல்லா படத்தையும் நீங்க போயிட்டு உங்க படத்தெல்லாம் தேடி தேடி நீங்க நான் பார்த்துட்டேன்.
ம்
அது மட்டும் இல்லை, முக்கியமாக சொன்னா பார்த்தீங்கன்னா இது இது எந்த ஏரியாங்க ஆயா? அது
இது K K Nagar area, Vijayaragavapuram, A V M back
Vijayaragavapuram.
Chennai.
side.
சரி, நீங்கள் வந்துட்டு மற்ற யூடியூப் சேனல்லேருந்து யாராச்சும் வந்துட்டு வீடியோக்கு நடிக்க கூப்பிட்டாங்கன்னா போவீங்களா?
ம்
ஆ
போவீங்களா? உங்கள் நம்பர் கொடுத்துடலாமா? இப்போ
ம் கொடு,
ஆ
கொடுத்துடலாமா? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராச்சும் ஷார்ட் ஃபிலிமுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஒரு நடிகை வேணும்னா ஆத்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் இளம் வயசுலேயே இருக்கும்போது கூட்டிட்டு போனீங்கன்னா ஹீரோ ஹீரோயினியாக நடிக்க வச்சிருக்கலாம். இப்போ வயசாகிட்டாங்க, அதனால பாட்டி கேரக்டர் தான் ஆத்தா எடுத்து கூட்டிட்டு போகலாம்.
சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்றோம் சார்.
உண்மையாக சொல்கிறேன், நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. ஆனால் நினச்சி கூட பார்க்கல. வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது தான். நான் கூட நினச்சிட்டு வந்தேன் காக்கா முட்டை ஆயா பார்க்க போகிறோன்னு ரொம்ப ஆர்வமாக இங்கேருந்து வந்துட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது ஆயா பாருங்க, சின்ன ரூமில் தான் வந்துட்டு ஆயாவும் அவங்க பையனும் வந்துட்டு தனியாக இருக்கிறாங்க. ம்
அண்ணா உங்கள் பேர் என்ன?
சரவணன்
சரவணன் பாருங்க, உண்மையிலே எங்கள் ஊருக்காரங்கன்னு சொல்லும் போது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
சரவணன்.
எடுங்க, சாப்பிடுங்க.
ம்
பார்த்தீங்கன்னா ஆயாவோட வந்துட்டு முப்பது வயசுல எடுத்த ஃபோட்டோவா அது. ஏதோ ஏதோ ஒரு ஃபோட்டோ இருக்குது.
ம்
அண்ணா இதில் நீங்கள் தான் பெரிய பையனா சின்ன பையனா நீங்கள்?
பெரிய பையன்.
நீங்கள்
சின்ன நான் இந்த பக்கம் நிற்கிறேன் இப்போ. நான் அந்த பக்கம் இருக்கிறது என் தம்பி.
ஓ நீங்களா? உங்கள் தம்பியா?
ம்
அவங்க எங்கண்ணா இருக்காங்க?
நடு நடுவில் தான் ஆயாவா?
கேகே நகர் எங்கள்
இங்கே தான் இருக்காங்களா? பாருங்க ஆயாவோட குரூப் ஃபோட்டோ.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த அவார்டை வாங்குற அன்னைக்கு தான் ஆயா பாத்தீங்கன்னா நம்ம வந்து சந்திச்சோம் பாண்டிச்சேரியில. நம்மளும் இந்த அவார்டுக்கு போயிருந்தோம், நமக்கு கொடுத்தாங்க அவார்டு. அன்னைக்கு தான் வந்துட்டு ஆயாவை கண்டுபிடிச்சி ஆயா வந்துட்டு இது மாதிரி செம்ம கூட்டங்க ஆயாவுக்காக. இது மாதிரி காக்கா முட்டை ஆயா வந்திருக்கோன்னு எல்லாரும் பார்க்க போட்டோ எடுக்க போயிட்டாங்க. நம்ம அப்படியே நைஸா அங்கே ஆயா கிட்ட போயிட்டு நம்பரை வாங்கி கண்டுபிடிச்சி இது மாதிரி முன்னாடியே நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது மாதிரி சொல்லிட்டோம் ஆயா கிட்ட, இது மாதிரி உங்களை வந்துட்டு வீடியோ எடுக்கணும் ஆயா அப்படின்னு சொல்லி தான் நம்ம இங்கே வந்து கிளம்பி வந்தோம். அதே மாதிரி இங்கே எடுத்தாச்சு பாருங்க.
ஆ, என்னால் திங்க முடியாதா?
இங்க பாருங்க, ஆயா வந்துட்டு ரொம்ப சிம்பிளா இருக்காங்கங்க.
திங்க முடியாதா?
ஒரு இது நான் வந்துட்டு நினைச்சு பார்த்த மாதிரி சில பேர் வந்து பாத்தீங்கன்னா படத்துல ஒரு படத்துல ரெண்டு படத்துல நடிச்சவங்களும் வந்து ரொம்ப கெத்து காட்டுவாங்க. பாத்துருக்கீங்களா நீங்க? அதாவது உண்மையை சொன்னா இந்த இந்த விஜய் டிவியில் நடிக்கிற ஆக்டர்லாம் இருக்காங்க பாருங்க, ரொம்ப தான் இருப்பாங்க.
ஆயா
ஏன்னா ஒரு தடவை எனக்கு அது மாதிரி நடந்துச்சு. ஆனா இவங்க பாருங்க, ஆயிரம் படத்துல நடிச்சோம், அப்படியே ஆத்தா வந்துட்டு அப்படியே அசால்ட்டா இருக்கிறாங்க, எந்த ஒரு கெத்து இல்லாம எதுவும் இல்லாம. ஆனா ரூம் பாருங்க, எட்டுக்கு பதினாறு சைஸ் ரூம் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இது பாத்தீங்கன்னா இந்த சைடு இதுல இருந்து இப்படி இப்படி என்னால தொட முடியும்.
அவ்வளோதான்.
இதை பாருங்க, அவ்வளவுதான், சின்ன ரூம் தான். இதுல பாத்தீங்கன்னா ஆயாவோட பெட்டு இருக்குது. ஆயா இங்கதான் வந்துட்டு படத்தை பார்த்துட்டு அப்படியே இருப்பாங்க. படம் நடிக்கணும்னா அப்ப இப்ப கூட பாத்தீங்கன்னா நேத்தி நேத்தி ஒரு ஷூட்டிங்க்கு போயிருந்தாங்களாமா.
ம்.
சரி, என்ன சீரியல் ஷூட்டிங்கானே நேத்தி போயிட்டு இப்பதான் வந்திருக்காங்க, ரெஸ்ட் எடுத்தாங்க. நம்ம நல்ல வேலை கரெக்டான நேரத்துக்கு நம்ம வந்து வந்துட்டோம். உள்ளவங்க இதான் கிச்சனு. இதுல வந்துட்டு ரெண்டு பேர்லாம் நிற்க முடியாது, ஒரு ஆள் நின்று சமைக்கலாம், மற்றபடி எதுவுமே செய்ய முடியாது.
உட்காருங்க அது மேலே. அவங்களே
ரொம்ப சின்னோண்டு கிச்சன் தான், எல்லா பொருளும் ஏதோ ஆயா தான் சமைக்கிறதே. பாத்தீங்கன்னா ஆயா தான், ஆயா கை பக்கம் தான் எல்லாமே. அப்படியே உள்ள வந்தோம்னா ரூம்லாம் கிடையாது, அப்படியே ஹால் மாதிரியே தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இந்த சைடு ஒரு சோஃபா இருக்குது, ஆத்தாவோட துணிமணிலாம் பீரோல இருக்குது, டிவி இருக்கு.
ஆயா சொல்லிட்டேன்.
டிவியை பார்த்துட்டு ஆயா, நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஆத்தா ஆயா வந்து டிவி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம கரெக்டாக வந்துட்டு ஆயா அப்படி இப்படி சொல்லி கிளம்ப சொல்லி வீடியோ எப்படியே எடுத்தாச்சு. அண்ணனுக்கு ரொம்ப நன்றிண்ணே, கை கொஞ்சம் இதாக இருக்குது, தப்பாக நினச்சிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. காக்கா முட்டை ஆயாக்காக நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்தது இந்த தோசை, தோசை இல்லை பீஸா.
ஆ.
மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய்.
பாய்.